ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அம்மாண்டிவிளையில் ஒரு பார்லர் நான் ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னேன்ல. இதுவரை நான் வீடியோஸ் போடல. எதுக்குன்னு சொன்னான்னா நான் போர்டு மாட்டேல, போர்டும் கூட ஒழுங்கா இல்லை. அது வேற, இந்த கண்ணாடி எதுவுமே போடலை. எல்லாம் போட்ட பிறகு தான் நான் இதில் வந்து யூடியூப்பில் வீடியோ போடணும்னு நினச்சேன். அப்புறம் அதான் எங்கே இருக்குன்னு சொன்னா மெயின் குளச்சல் போகிற பஸ் ஸ்டாண்ட், பஸ்ஸுக்கு நிற்பாங்களா, குளச்சலில் போகிற பஸ்ஸுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. வேற இந்த கடை. இந்த கடை வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி காட்டு தரேன். பாய்ஸ் முடி வெட்டுத கடை. இது கேர்ள் தான். இதுக்கு நான் இந்த ரவுண்டிங் படி உண்டு. அந்த ரவுண்டிங் படியை சுத்து சுத்து வரணும். இந்த படியை சுத்து சுத்து தான் மேலே வரணும். வேற மொத மொத மாடியில தான் இருக்கு இந்த பார்லரு. பார்லர் நேம் என்னன்னா ஸ்டைலிஷ் குயின் பார்லர் பார்லரு. இன்னைக்கு தான் கண்ணாடி போட்டிருக்கி, பினி ஸ்டிக்கர் ஒட்டணும். இதான் படி, இதான் ஃபர்ஸ்ட் ஸ்டிக்கர் ஒட்டணும். அடுத்து இதுல எல்லாம் இன்னைக்கு ஒட்டணும். இன்னும் சாயங்காலத்துக்குள்ள ஒட்டுறணும் ஸ்டிக்கர். இப்ப கதவை திறக்க வேண்டியதான், பார்லர் கதவை. பார்லர் எண்டிங் இது. இந்த தரை வந்து நாங்க தான் போட்டேன், நான் தான் போட்டேன். நான் மிதுன்னு என் குழந்தை எல்லாரும் சேர்ந்து தான். இனி இதுல ஒரு சோஃபா வாங்கி போடணும். இப்படிதான் இருக்கும் என் கடை. போர்டு இல்லாத கடைனா இதுதான், இந்த கடை தான் சொல்லுவேன். போர்டு இல்லாம ஃபர்ஸ்டா யாருனது பாருங்கள் என் கடையை. பாருங்கள் கடையை. இதுல எல்லாம் நாங்க தான் பெயிண்ட் அடிச்சோம். நான், மிதுன், மிதுசு எல்லாரும் தான். இன்னைக்கு தான் கண்ணாடி போட்டோம். இனி ஸ்டிக்கர் எல்லாம் வாங்கி ஒட்டணும். ஸ்டைலிஷ் குயின் மாதிரி பார்லர் நல்லா ஓடிட்டு பார்லர் நல்லா ஓடணும். போர்டு இல்லாமையே பரவாயில்ல ஓடுது. ஆனா போர்டெல்லாம் வச்ச பிறகு நல்லா ஓடணும். அதுக்கு பிறகு ஸ்டிக்கர் எல்லாம் பக்கா ஒட்டணும். நான் இன்னொரு அந்த வீடியோஸ் போட்டியே விட இல்லை. இந்த தரை எல்லாமே பார்லருக்கு இந்த எல்லாம் தரை என்ன பெயிண்டா இருக்கட்டும் எல்லாமே நாங்க தான். நான் மிதுன் மிதுஸ் மூணு பேரும் தான் உழைச்சது. நாங்களே அடிச்சு நாங்களே யாருனது. கடையில இந்த இது மட்டும் உங்க வீடியோஸ் போட்டிருப்பேன். நான் இந்த அந்த பாதியில இந்த கடை இந்த இதை வந்து கபோர்டு வந்து விட்டுன்னு போனாங்க. நாங்க தான் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு கபோர்டுக்கு பெயிண்டே அடிச்சாம போவி, அந்த சைனிங் பேப்பர் அந்த மைக்கோ வந்து ஒட்டாம போனேன். அதுக்கப்புறம் கேட்டதுக்கு நாங்க காசு எல்லாமே கொடுத்துட்டு அவன் எங்களை ஏமாத்திட்டு போனான். அதுக்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமையே ஏற வேண்டியது, இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தாறாம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதி ஏற வேண்டியது ஏற முடியல. பெயிண்ட் அடிச்சாம எப்படி ஏறணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நாங்களே பெயிண்ட் அடிச்சு ஒரு நாள் லீவு போட்டு நானே பெயிண்ட் அடிச்சு தரையெல்லாம் நானே போட்டுட்டு நாங்களே ஒட்டிண்டு அதுக்கப்புறம் பார்லர்ல ஏறணும். அப்புறம் வந்து இன்னைக்கு தான் வந்து கண்ணாடி போட்டிருக்கேன். கண்ணாடி போட்டுட்டு தான் நான் வந்து வீடியோஸ் போடணும்னு சொல்லி இருந்தேன். ஏன்னா கண்ணாடி போட்டியாச்சு, அதனால வீடியோஸ் போடுதேன். இனியும் ஒவ்வொரு வீடியோஸும் வந்துட்டு இருக்கும். பார்லர்ல வர்றதுனால வீடியோஸ் போட முடியல. நம்ம வந்து கஸ்டமர் இதை வீடியோஸ் போடக்கூடாது, அதனால நான் போடல வேற. அப்புறம் வந்து அங்க வேலை முடிச்சுட்டு வீட்லயும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்க வந்து இது பண்ணிட்டு கொஞ்சம் வீடியோஸ் எடுக்கிறதுக்கே கொஞ்சம் இதாட்டு இருக்கு. அதனால வீடியோஸ் இப்போ முதல்ல மாதிரி வீடியோஸ் போட முடியல. ஓகே, அப்போ இனியும் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் வரும். வந்த பிறகு நீங்க பாருங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பார்லர்ல நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்க வந்து. ஓகே ஓகே பாய்.